அன்பிற்கினிய பக்த கோடிகளே, பாதாள பைரவி மகாவாராகி அன்னையினுடைய கோயில் ஸ்தாபகரும் பீடாதிபதியுமான ஜீவானந்த சுவாமி பேசுகிறேன். நாளை திங்கட்கிழமை அன்னை வாராகி சண்டன் முண்டன் வதம் செய்கிற நிகழ்ச்சி மாலை 6 மணிக்கு நடைபெற இருக்கிறது. அந்த அன்னையை சுமப்பதற்கு விருப்பமுள்ள பெண்கள் 101 ரூபாய் பணம் கட்டி பதிவு செய்து கொள்ள வேண்டும். புதன்கிழமை 17ஆம் தேதி அன்னை வாராகிக்கும் உன்மத்த பைரவனுக்கும் திருமணம் நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் தட்டு வரிசை கொண்டு வரலாம். மாங்கல்யம் சாத்த விருப்பமுள்ளவர்கள் மாங்கல்யம் சாத்தலாம். முக்கியமாக கோவில் கும்பாபிஷேகம் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 7:30-9 நடைபெற இருப்பதால் இன்னும் கட்டுமான பணிக்கு யாகசால பூஜைக்கு கொஞ்சம் நிதி உதவி தேவைப்படுவதால் திருமணத்திற்கு வரும் பக்தர்கள் அவசியம் பொண்ணு மாப்பிள்ளைக்கான வராகிக்கும் பைரவருக்கும் மொய் எழுதுங்கள் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கணிசமாக நீங்கள் கொடுக்கின்ற அந்த நிதி ஏதாவது ஒரு வேலைக்கு பயன்படும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் வாங்க, அன்னை வாராகி அருளையும் மகா நிசும்ப சூலினி அருளையும் சிவன் அருளையும் பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.